மன்னவா குழந்தை இல்லை, வல்லாபுரம் யாரே இல்லாமல் உலகத்தில் வாழ்வதில்லை, மழலை ஒன்றே மாநிலத்தில் வாழ்வதில்லை, பிள்ளையாரே இல்லாமல் பிள்ளையாரே இல்லாமல் உலகத்தில் வாழ்வதில்லை. பிள்ளை இல்லாமல் உலகத்தில் நான் வாழ்வதானால் கிடையாது
ஆ கிடையாது கிடையாது.
என்றே நாகக்கண்ணை நாகராஜனிடத்திலே சொல்லுகிறாள்.
ஆ முறையிடுகிறார்.
மன்னா, நம்ம இரண்டு பேருக்கும் திருமணமாகியும் வருடம் ரொம்ப ஆகிவிட்டது.
என்ன? ஆ ரொம்ப வருடம் ஆகிவிட்டது.
ஆண்டவன் நமக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை இறைவன் தரவில்லை.
ஆ தரவில்லை தரவில்லை.
நான் தான் பாவி என்று நினைத்தேன்.
ஆ நான் தான் பாவி என்று நினைத்தேன்.
நான் வளர்த்த பிராணியும் பாவியாத்தான் இருக்கு.
ஆ நம்ம வளர்த்த பிராணி பாவியாக தான் இருக்கு.
என் கையினால கொண்டு இறையள்ளி போட்டோம்ல,
ஆ ஏதோ எதுக்கு ஏற போட்டா அது பாவியாக தான் இருக்கு.
அதுவும் பாவியா இருக்கு. என்ன சொல்லுகிறாள் அந்த நாகக்கண்ணே?
அந்த நாயக்கனே.
குப்பையில மைந்து வரும் குறும்பு மலடாச்சு, மைந்து வரும் வெள்ளாடு மலடாச்சு, மந்தையில மைந்து வரும் மயிலப்பாசு மலடாச்சு, பாரகத்தை நான் சடைத்தால் மன்னா பாங்கடத்தில் நான் போய் விடவே
என்ன ஆ பாங்கிணத்துல தான் போய் விடணும்.
பிள்ளை கிடைக்க மாட்டுக்கே மன்னா
குழந்தை கிடைக்க மாட்டேங்கே மன்னா
என்ற நாகக்கண்ணியானவள் நாகராஜ மன்னனிடம் சொல்கிறாள்.
ஆ மன்னனிடம் சொல்லுகிறார்.
மன்னா, நான் இனிமேல் உங்களை நம்புவது கிடையாது.
என்ன ஆ உங்களை நம்புவது கிடையாது.
ஆண்டவராகிய ஆரிகரிக்கின்றனான பகவானை வேண்டி
ஆ பகவானை வேண்டி
நான் தவமிருந்து இறைவனிடத்திலே ஒரு குழந்தை வரத்தை வாங்கி வருகிறேன்
ஆ இறைவனிடத்திலே ஆ குழந்தை வரம் வாங்கி வருகிறேன்.
என்ற நாகக்கண்ணியான பெண்குடியாள்
ஆ வெண்கொடியே
கணவனை நமஸ்கரித்தாள்.
ஆ பகவானை நமஸ்கரித்தார்.
எப்படி நமஸ்கரித்தார் தன்னுடைய நாகராஜ மன்னவனை? நாகக்கள்ளியான வெண்குடியாள் தன் கணவனாக வெட்டை நாகராஜனை அடிதொடுவாக்கிய ஆண்டவனான பகவானிடத்தில் சென்று
ஆ வெண்கொடியால் ஆ நாகராஜனை ஆ பகவானிடம் சென்று
குழந்தை வர வாங்கி வருகிறேன் என்று நாகக்கண்ணி வருகிறாள்.
ஆ அந்த நாகக்கண்ணி பெண்ணால் வருகிறார்.
கணவனை நமஸ்கரித்த நாகக்கண்ணி
ஆ நாகக்கண்ணி
எப்படி வருகிறாள்? நாகக்கண்ணியானவள் ஆண்டவரை வேண்டிதவம் இருக்கே
எப்படி எப்படி அம்மா வருகிறார்?
காடை மலை வனாந்தரங்களெல்லாம் கடந்து
ஆ வனங்கள் கடந்து
ஆறாக கண்மையான வெண்கொடியாள் ஆண்டவனை வேண்டி தவமிருப்பதற்காக
ஆ வெண்கொடியார் ஆ இருப்பதற்காக
இமயமலை என்று சொல்லக்கூடிய பர்வதம் வருகிறாள்.
ஆ வருவரம் வருகிறார்.
ஒரு ஆள் அரவம் இல்லாத ஒரு அத்துவார காரகம்.
ஆ அது ஒரு அத்துவான காடம்.
அந்த அத்துவார காரகமாக இமயமலை பர்வதத்தில்
ஆ இமயமலை பருவதத்தில்
இறைவனாகப்பட்ட பகவானை வேண்டி
ஆ பகவானை வேண்டி
நாகக்கண்ணியான வெண்கொடியாக வந்திருக்கிறாள்.
ஆ தவமிருந்து வருகிறார்.
எப்படி தவம் இருக்கிறாள் அந்த நாகக்கண்ணி?
ஆ எப்படி எப்படி தவமிருந்து வருகிறார்?
சார்ந்து கொண்டே தரம் மழேகே தேங்காய் விளங்கடெல்லாம் உடைத்து வைத்து தீப கற்பூரங்கள் குடித்தால் நாகக்கண்ணி.
ஆ உடைத்து வைத்து ஆ நாகக்கண்ணி பெண்ணார்
ஆண்டவராகிய ஆதி கரைக்கின்றனான சிவபெருமானை வேண்டி
ஆ சிவபெருமானை வேண்டி
அந்த நாகக்கண்ணியானவள் அன்ன ஆகாரத்தை மறந்தாள்.
ஆ ஊர் உறக்கத்தையும் மறந்தார்.
உன் உறக்கத்தை இழந்துட்டா.
எல்லாம் இழந்துட்டா.
தனக்கு ஒரு பிள்ளை கிடைக்கணும்னா எல்லாத்தையும் இழக்கணும்.
ஆமா.
ஆமா.
தன்னை நினைச்சே இருக்கணும்.
என்னப்பா?
தன்னை நினைச்சே இருக்கணும்.
தன்னை நினைச்சு தன்னுடைய தவறுகளை அவர் நினைத்து தவறு செய்யல.
ஆ தவறு செய்கிறார்.
நாகக்கண்ணியான வெண்கொடியாள்
ஆ பகவானை வேண்டி தவம் இருக்கிறார்.
இறைவனை வேண்டி அன்னாகாரங்களை மறந்து உன் உறக்கங்களை இழந்து அடிக்கின்ற காட்டை ஆகாரமாக பூஜித்து ஒரே மனம்,
ஆ இழந்து ஆ பூஜித்து ஆ ஒரே சிந்தனை,
ஒரே மனம், ஒரே நினைவு,
ஆ ஒரே நினைவோடு இருக்கா.
உண்மையாகவே உண்மைத்தவம் செய்து வருகிறாள்.
ஆ உண்மை தவம் செய்து.